வணக்கம். மனிதராக இந்த மண்ணிலே பிறந்தவர் அனைவருக்கும் பிணியும் நோயும் வந்து கொண்டே இருக்கின்றன. அதை குணப்படுத்துவதற்கு மருந்தினை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. வள்ளுவ பெருந்தகை மருந்தே இந்த உடலுக்கு தேவையில்லை, ஒரே ஒரு வாழ்வியல் நெறியை கடைபிடித்தால் போதும், நீங்கள் காலம் முழுமைக்கும் மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை என்கிறார். அது என்ன வாழ்வியல் நெறி? மிக எளிதான உணவு பழக்கம் அது. 95வது அதிகாரம் மருந்து. அதிலே 942வது திருக்குறள், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இந்த யாக்கை இருக்கிறதே, யாக்கை என்றால் உடம்பு, யாத்தல் என்றால் கட்டுதல், எழுத்து சீர் அசையால் கட்டப்படுவது யாப்பு, எலும்பு நரம்பு தசை தோல் இவற்றால் கட்டப்படுவது யாக்கை. இந்த உடலுக்கு யாக்கைக்கு மருந்தே வேண்டாம். என்ன செய்தால் போதும் தெரியுமா? நீங்கள் ஒருவேளை உணவு உண்ணுகிறீர்கள், அவ்வாறு உண்ட உணவு முற்றிலுமாக செரிமானம் ஆன பிறகு அடுத்த வேளை உணவை நீங்கள் உண்பீராயின் மருந்தே தேவையில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையிலே மணியடித்தால் அந்த நேரத்திற்கு நாம் உணவு உண்டு பழகிவிட்டோம், அல்லது அப்படி ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அதனால்தான் உடலுக்கு பல கேடுகள் நேருகின்றன. ஒரு வேளை உண்ட உணவு முற்றிலுமாக செரிமானம் அடைந்த பிறகு அடுத்த வேளை உணவை உண்ணக்கூடியவன் எவனோ அவன் உண்ணக்கூடியது எந்த வகையான உணவாக இருந்தாலும் சரி, அந்த பழக்கத்தை மேற்கொண்டுள்ளவனுக்கு வாழ்நாள் முழுக்க மருந்து என்பதே தேவைப்படாது. இயன்ற வரையில் கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம்.